தமிழ்நாட்டின் மூன்றாவது மிகப்பெரிய கட்சி எதுனா பாமக நின்றுருக்கணும். அப்ப நீங்க வந்து ஜாதி கட்சின்னு முத்திரை குத்தப்பட்டு அந்த முத்திரையை நீங்க சுமந்து அதுல இருந்தும் நீங்க வெளியே வர முடியாம வந்துட்டீங்கன்னா, நீங்க அதுல இருந்து வெளியே வர பார்த்தீங்க, அது வரல. அவங்களுக்கும் கூட நீங்க வந்து நம்ம சரியான விஷயம் கூட சேர்க்கலையே, நாங்க யோசிச்சேன் நாங்க யோசிச்சேன். அப்ப இந்த சத்தியத்தை என்னோட குடும்பத்தினர் யாருமே வரமாட்டாங்கன்னு சொன்ன சத்தியம் நீங்க தானே மீறினீங்க. ஒரு தடவை மீறல, ரெண்டாவது மீறி இருக்கீங்க. முகுந்தன் கொண்டு வந்தது என்ன கணக்கு? இன்னைக்கு முகுந்தன் வந்து இளைஞருக்கு வருவாரு, இளைஞருக்கு நாளைக்கு ஒரு எம்எல்ஏ ஆக மாட்டாரா? நாளை கழிச்சு ஒரு எம்பி ஆக மாட்டாரா? அப்ப டாக்டர் சௌ சௌமியா அன்புமணிக்கு அப்போ ஒரு குடும்பத்தில் நீங்களே கொண்டு வந்தீங்களா? நான் ஏன் நானோ என்னோட குடும்பத்தில் யாருமே வராட்டு நீங்கள் தான் சொன்னீங்க. அப்போ நீங்கள் சொன்ன சத்தியத்தை நீங்கள் தானே மீறினீங்க, வேற யாருமே மீறலையே. அப்போ முதல் தப்பு. ரெண்டாவது பாருங்க, இது மற்றவர்கள்லாம் எப்படி பார்க்குறோம் நம்மளாம் எப்படி பார்க்குறோங்கிற விட்டுருங்க. நூற்றி எட்டு பேரில் நூறு பேர் வரலை அப்படின்னா உங்களுடைய கிரெடிபிலிட்டி அங்கே கேள்விக்குள்ளாயிருக்கா இல்லையா? நூற்றி எட்டு பேரில் நீங்கள் வந்து நூறு பேர் வந்திருக்கணும், எட்டு பேர் தான் வரக்கூடாது. உங்களுக்கு புரியுங்களா? அவர் சொன்னார் ஏன்னா ஐயா வந்து யார் அங்கே வந்து கடவுள், அவங்களுக்கு வந்து செகண்ட் அப்பீல் கிடையாது. அவர் வந்து என்னையா அப்படின்னாருன்னா எல்லாம் ஐயா ஐயா அப்படின்றோம். அதுதான் நான் கண்ணால் பார்த்துருக்கேன், நாங்கள் தோட்டத்துக்கு போயிருக்கேன், நான் பேசியிருக்கேன், பழகிருக்கேன். அப்போ அவ்வளோ பெரிய சுப்ரீமசி அவர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தாங்க. அப்போ அது கெடுத்தது யாரு? அது எப்போ எங்கே போச்சு? நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் நீங்கள் சொன்னால் தானே எல்லாரும் செஞ்சாங்க. நீங்கள் தான் அன்புமணி வந்து தலைவர், நீங்கள் சரினாங்க. நீங்கள் தான் அன்புமணி மத்திய அமைச்சர், நீங்கள் சரினாங்க. நீங்கள் தான் சௌமியா கேண்டிடேட், நீங்கள் சரி. அப்போ இதை பூரா நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் என்னங்க உங்களை நம்பி நாங்கள் எல்லாத்துக்கும் சரின்னு சொன்னால் அப்போ நீ கடைசி தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ சரியான டிசிஷனை தான் போயிருக்கணும். நீங்கள் எடுத்த டிசிஷன் தப்பு எப்போ வந்து சொல்கிறீங்க அதை? இவ்வளோ வருஷமா அவங்க பின்னாடி நாங்கள் ஃபாலோ பண்ணி வந்துட்டோம்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.